இன்னைக்கு டிராக்டர் ஓனர்ஸ் டிராக்டர்ல அதிகமா பயன்படுத்துற கருவி எதுன்னு பார்க்கும்போது ரொட்டவேட்டர். இந்த ரொட்டவேட்டருக்கான பிளேடை தேடி பல இடத்துல நம்ம வந்து நேரத்தை செலவு பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த பிளேடை அதிகமான விலை கொடுத்தும் நீங்க வாங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இதுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிறதுக்காக தான் நாங்க இன்னைக்கு இந்த வீடியோ பண்ணியிருக்கிறோம். நீங்க இனிமேல் வந்து ரொட்டவேட்டர் பிளேடை தேடி அலைய வேண்டியது கிடையாது, அதிகமான விலை கொடுக்க வேண்டியது கிடையாது. நீங்க என்ன பிராண்ட் ரொட்டவேட்டர் வச்சிருந்தாலும் அதுக்கான ரொட்டவேட்டர் பிளேடை அடுத்த நாள் காலையிலேயே உங்க இடத்துக்கே டெலிவரி செய்ய வேண்டியது எங்களோட பொறுப்பு. உதாரணத்துக்கு நீங்க எங்கள இடத்துல 120 ரூபாயிலிருந்து ரொட்டவேட்டர் பிளேடு இருக்கு. நீங்க என்ன மாடல் ரொட்டவேட்டர் வச்சிருந்தாலும் அதுக்கு 120 ரூபாயில ரொட்டவேட்டர் பிளேடு உங்க இடத்துக்கே உங்க மாவட்டத்துக்கே நான் டெலிவரி செஞ்ச தரக்கு நாங்க ரெடியா இருக்கிறோம். எங்களோட கிளைகள் நாமக்கல், கரூர், திருப்பூர், திண்டுக்கல் இந்த மாவட்டத்தில் இருக்கிறவங்களா இருந்தா எங்களோட கிளைகளை அணுகி நீங்க வாங்கிக்கலாம். மற்ற மாவட்டத்தில் இருக்கிறவங்க நீங்க ஜிபேல பேமெண்ட் டிரான்ஸ்ஃபர் பண்ணும்போது உங்க மாவட்டத்துக்கே இந்த ரொட்டவேட்டர் பிளேடை குறைந்த விலையில நாங்க உங்களுக்கு டெலிவரி செய்ய நாங்க ரெடியா இருக்கிறோம். வாங்க, இந்த விவசாய தொழிலையும் டிராக்டர் தொழிலையும் வெற்றிகரமா தொழிலை ஆக்கறதுக்கு நம்ம எல்லாரும் சேர்ந்து போராடுவோம். நன்றி, வணக்கம்.